ராதே கிருஷ்ண கிருஷ்ண பகவான் அடைவதற்காக ஒவ்வொரு பக்தர்களும் நாம சங்கீர்த்தனம் பஜனை தியானம் தவ என்று பல விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க கண்ணனை உயிருக்கு உயிரா நேசிச்சது யாருன்னு கேட்டா பிருந்தாவன கோபியர்கள் தான் முதல்ல நினைவுக்கு வருவாங்க அப்படித்தானே அப்போ இந்த கோபியர்கள் அன்று கண்ணனை அடைவதற்காக என்ன பண்ணாங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுது தானே ஆமா அதுதான் மார்கழி மாதம் கோபியர்கள் கடைபிடித்த பாவை நோன்பு மார்கழி மாதம் வரப்போகுதுனாலே கிருஷ்ண பக்தர்கள் எல்லாருமே உஷாராயிருவாங்க கண்ணனை முழுக்க முழுக்க சேவிக்கிறதுக்காக கிடைத்த தான் மார்கழி மாதம் இந்த வாய்ப்பை எந்த ஒரு கிருஷ்ண பக்தர்களும் விட்டுத்தரவே கூடாது ஆமாங்க இந்த மார்கழி மாதத்தில் நாம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிப்பட்ட பல விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இன்றைக்கு கண்ணனை பற்றி படிக்க என்ன வழின்னு என்கிட்ட கேக்குறீங்க பல பேரு பெரியவங்க எல்லாம் நாம கண்ணன் அடைவதற்கான வழி என்னன்னு கேக்குறோம் தோபர யுகத்திலும் இப்படித்தான் கண்ணனை அடைய வழி என்னவோனு சிந்திக்கும் போது கோபியர்களுக்கு கிடைத்த விடையே காத்தியாயனி விரதம் என்ற பாவையின் நோன்பு காத்தியாயனின்னா யாரு காத்தியாயனி விரதம் என்றால் என்ன அதையும் முதல்ல தெரிஞ்சுப்போம் காத்தியாயனி அப்படிங்கிறது பார்வதி தேவியோட இன்னொரு நாமம் இந்த பார்வதி தேவியை வெளிப்பட்டுதான் கோபியர்கள் கண்ணனை அடைஞ்சாங்க யமுனை மணலில் காத்தியாயனி தேவியின் உருவத்தை என்றும் சொல்வார்கள் மார்கழி மாத ஒவ்வொரு நாளும் விடியற் காலையில் கோபியர்கள் அனைவரும் உறக்கம் எழும்புவார்கள் ஒருவரையொருவர் ஒருவர் கைகோர்த்து கொண்டு யமுனையில் வந்து நீராடுவார்கள் நீராடி முடித்த பிறகு காத்தியாயனி தேவிக்கு தீப தூபம் காட்டி செய்வித்தார்கள் இப்படி மார்கழி முப்பது நாளும் பாவை விரதத்தை கோபிர்கள் கடைபிடித்தார்கள் கண்ணனை அடையவே இந்த விரதத்தை கோபியர்கள் கடைபிடித்தார்கள் என்று கண்ணனுக்கும் தெரியும் கோபியர்களின் நாசையை நிறைவேற்ற பாவை நோன்பு முடித்த நாளில் கண்ணன் அவர்களுக்கு அருள்பாலித்தான் நீங்கள் அனைவரும் என்னை கணவனாக அடைய வேண்டும் என்று விரும்பினீர்கள் அது சரத் பூர்ணிமா நாளில் நிறைவேறும் என்று கண்ணன் வாக்களித்தான் கொடுத்த வாக்கின்படியே சரத் பௌர்ணமியில் ராச லீலை ஆடி கழித்து ஒவ்வொரு கோபியர்களின் வேண்டுதலையும் கண்ணன் நிறைவேற்றினான் இந்த வரலாற்றை தான் பெரியவர்கள் மூலம் ஆண்டாளான நம் கோதை நாச்சியார் கேட்டறிந்தார் கண்ணனுக்காக திருப்பாவை பாடி மார்கழியில் நோன்பு நூற்றால் இறுதியில் நரங்கனே கோதை நாச்சியார் மணவாளனாக பெற்றார் ஆண்டால் பாவி விரதத்தை கடைப்பிடித்ததும் இதே மார்கழி மாதம்தான் மார்கழி மாதம் வரக்கூடிய டிசம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அடுத்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பதினான்காம் தேதி தான் மார்கழி முடிவடையுது இந்த வருடம் மொத்தம் மார்கழி மாதத்தில் இருபத்தி ஒன்று நாட்கள் இருக்கின்றது இந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் தான் நாம் பாவி விரதத்தை கடைபிடிக்க போறோம் எப்படி பாவி நோன்பு கடைபிடிக்க வேண்டும் என்ற விஷயத்தை நமக்கு திருப்பாவை மூலமாக ஆண்டாள் சொல்லி சென்றிருக்கின்றார் ஆமாம் முதல் பாடல் என்ன நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பாடல் தான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போது போதுமினோ நீரிழையீர் நீராடுறது போல கண்ணனை சேவிக்கிறது மிகவும் எளிமையானதுன்னு தான் ஆண்டாள் நமக்கு சொல்லி தராங்க கண்ணனை அடைகிறதுக்காக நீங்க பாவி விரதம் ஏற்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே கேளுங்க நீங்க முதல்ல செய்ய வேண்டியது விடியற்காலை நேரம் தூங்காம எழும்பணும் நான்கு முதல் ஐந்து மணிக்குள்ளாக எழும்பி முதல் வேலையா உடல் சுத்தம் பண்ண குளிக்கணும் குளித்து முடித்து வீட்டு முற்றத்துல அரிசி மாவால கண்ணனை வரவேற்க இட வேண்டும் வண்ணப்பொடி இடவே கூடாது எறும்பு போன்ற ஜீவராசிகளுக்கு உணவளிக்கத்தான் நாம கோலமே போடுறது அதனால இந்த கண்டிஷனை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க அதுக்கு அப்புறமா கிருஷ்ண பகவானுக்கான பூஜையை செய்யுங்க ீங்க அன்போடு இலையோ பூவோ பழமோ தீர்த்தமோ கண்ணனுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க அன்போட நீங்க கொடுத்தா கண்ணன் கண்டிப்பா ஏத்துப்பாரு அதுக்கு அப்புறமா ஆண்டாள் தந்த பொக்கிஷமான திருப்பாவைய வாய் விட்டு பாடுங்க கண்ணனும் செவியார உங்கள் குரலை கேட்கட்டுமே கண்ணனும் இதற்காகத்தான் ஒரு வருட காலமாக காத்து கொண்டிருப்பான் நிறைய ஊர்ல மார்கழி மாதம் காலையில திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாராயணம் நடக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதை தவற விடாம பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போய் திருப்பாவை பாராயணம் பண்ணுங்க பக்தர்களுடைய சாநித்தியம் கிடைப்பது ரொம்பவே பெரிய பேரு அதை மிஸ் பண்ணிடாதீங்க இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அதிக நாம ஜபம் சொல்லுங்க இந்த நேரத்துல திருப்பாவை மட்டும் இல்லாம கீதை படிக்கலாம் ஆழ்வார்களின் மற்ற பாசுரங்கள் படிக்கலாம் விஷ்ணு சகசிரநாமம் சொல்லலாம் இன்னும் கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட பல நூல்களை படிக்கலாம் திருப்பாவே புக்கில் படிக்க முடியாதுன்னு மட்டும் யாருமே சொல்லாதீங்க கூகுளில் எல்லா பாடல்களும் விளக்கத்தோடையே கொடுத்துருக்காங்க கொஞ்சம் தேடி படியுங்க தேடினா தானே கண்ணனு நமக்கு கிடைப்பான் இனி நாம இந்த மார்கழி மாதத்துல கடைப்பிடிக்க வேண்டிய சில விஷயங்களா ஆண்டாலும் கண்டிஷன் போட்டு ரெண்டாவது பாசுரத்துல சொல்றாங்க வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நீ உண்ணும் நாட்கால நீராடி மையிட்டுழுதோ மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குரலை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் மந்தனையும் கை காட்டி உயுமாறண்ணி உகந்தேலோரம் பாவாய் முதல் விஷயமா கண்ண பரமாத்மாவை துதித்து பாடணும் அதுக்கப்புறமா நெய் பால் போன்ற விஷயங்களை ஒதுக்கணும் நெய் பால் எல்லாம் மார்கழி மாதம் கண்டிப்பாவே நிப்பாட்டிருங்க மார்கழி மாதம் பனி மாதம் இந்த நேரத்துல நெய் பால் எல்லாம் சாப்பிட்டா இன்னும் சளி தான் புடிக்கும் அதனாலேயே ஆண்டாள் முன்ஜாக்கிரதையா புஷ்டி தரக்கூடிய நெய் பால் உண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறமா அதிகாலையில எழுந்து நீராடணும் கண்ணுக்கு மை எழுத சொல்றாங்க அலங்காரம் பண்ணி நம்முடைய நேரத்தை வீணாக்க கூடாது பரமனை துதித்து பாடுறதுலதான் இந்த மார்கழி மாதத்தை நாம செலவிடணும் மலரிட்டு நாம் முடியும் நாம பூசூடியாச்சுனாலே தனி ஒரு அலங்காரக்கலை வந்துரு இந்த அலங்காரத்தையும் மார்கழி மாதம் தியாகம் பண்ணி பகவானுக்காக கொடுக்கணும் கண்ணனே வந்து பூ வைக்கட்டுமே என்று கண்ணனுக்காக நாம் இந்த பூவை ஒதுக்கியே வைக்கலாம் செய்யாதன்னு செய்யும் எந்த விஷயம்லாம் செய்ய கூடாதுன்னு ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த விஷயங்களை நாம செய்யவே கூடாது தீக்குறளை சென்றோதும் மற்றவங்களை பற்றி குறை சொல்லவோ கொள் சொல்லவோ கூடாது அது இப்ப மட்டும் கிடையாதுங்க எல்லா நேரத்திலயும் நாம கடைபிடிக்க கூடிய ஒரு விஷயம் மற்றவங்களை பத்தி புரணி பேசாம இருந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும் அதுக்கப்புறமா ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டின்னு சொல்லி இருக்காங்க இந்த மார்கழி மாதம் யாராவது பிச்சை தான்னு கை நீட்டு கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யோசிக்காம தானம் பண்ணுங்க மற்றவங்களுக்கு தானம் பண்றது தான் புண்ணியத்தை தரும் வாய் திறந்து கொடுங்க உங்களால முடிஞ்ச சேவைகளை மற்றவங்களுக்கு மார்கழியில கடைபிடிக்க ஆண்டாள் சொல்லி இருக்காங்க ரொம்ப கண்டிப்பான விரத கோட்பாடுகளை எல்லாம் நம்ம ஆண்டாள் சொல்லி தரல கண்ணன் அடைகிறதுக்கான எளிதான வழிமுறைகளை தான் இருக்காங்க இந்த விஷயங்கள கூட நம்ம செய்யலைன்னா கண்ணன் அடைய முடியுமா அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க இப்போ அலங்காரம் பண்ணக்கூடாதா பூ வைக்கக்கூடாதா கொண்ட போடக்கூடாதான்னு நீங்கள் கேட்கலாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வெளியே தங்கி படிக்கிறோம் வெளியே ஆஃபீஸுக்கெல்லாம் போயிட்டு தான் வருவோம் காலேஜுக்கு போவோம் ஸ்கூலுக்கு போவோம் இந்த இடத்துல ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ் கோடை நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம் அதை நம்மளால நிப்பாட்ட முடியாது ஆனால் அலங்காரத்துக்காக அதிக நேரத்தை செலவிட வேண்டாம் புத்தாடைகளை இந்த மார்கழி மாதத்துல ஒதுக்கியே வச்சிருங்க தை மாசத்துல இருந்து எப்போதும் போல நீங்கள் சிறப்பாக கிளம்பி போகலாம் இது விரதம் இருக்கவங்களுக்கான ஒரு கட்டுப்பாடு தான் சரி ஏன் மார்கழி மாதத்துல மட்டும் இந்த பாவை விரதத்தை செய்யறோம் அப்படின்னா அதுக்கும் சில விஷயங்கள் இருக்கு நம்முடைய ஒரு வருட காலத்தை உத்தராயணம் மற்றும் தட்சிணாயண காலம்னு ரெண்டு வகையா பிரிப்பாங்க நம்முடைய ஒரு வருட காலம் தேவர்களுக்கு ஒரு நாள் நம்முடைய ஒரு மாதம் தேவர்களுக்கு இரண்டு மணி நேரமாக தான் இருக்கும் அப்படி பார்க்கும்போது நம்முடைய மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரமாக இருக்கின்றது நம்முடைய மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நான்கு முதல் ஆறு மணி வரையிலான நேரமாக இருக்கின்றது இந்த நேரத்துல தேவர்கள் பகவானை பூஜிப்பாங்க பகவானை பூஜிக்கும் போதுதான் திருப்பள்ளி எழுச்சி பாடுவாங்க விஷ்ணு கோவில்லையே சிவன் கோயில்கள்லையும் திருப்பள்ளி எழுச்சி கண்டிப்பா பாடுவாங்க விஷ்ணு ஆலயங்கள்ல திருப்பாவே பாடுறாங்க அப்படின்னா சிவன் ஆலயங்கள்ல திருவம்பாவை பாசுரங்களை பாடுவாங்க இந்த நேரத்துல தேவர்கள் இறைவனை பூஜிக்கிறாங்க இல்லையா இந்த நேரத்துல நாமளும் பகவானை பூஜிக்கும் போது அதிகப்படியான சக்தி மாற்றலும் நமக்கு கிடைக்கும் பகவானிட இந்த நேரத்துல நாம ஒரு வேண்டுதல் வைத்தால் கூட நிச்சயம் அது இந்த இந்த காலை பிரம்ம முகூர்த்த நேரம் நாம எந்த விஷயங்கள் படித்தாலும் கேட்டாலும் மற்றவர்களுக்கு சொல்லி தந்தாலும் பகவானை துதித்தாலும் அனைத்து வெற்றிகரமாகவே முடியும் இனி இந்த மார்கழி மாதத்துல நான்வெஜ் சாப்பிடவே கூடாது அசைவ உணவை எடுத்துக்கொள்ளவே கூடாது உடலுறவும் இந்த நேரத்தில் வைத்துக் கொள்ள கூடாது இனி விரதம் முதல் அஸ்தமனம் சாத்வீகமான உணவுகளை எடுத்துக்கலாம் நிறைய கன்னி பெண்களுக்கான விரதம்னு மட்டுமே சொல்லலாம் ஆனா திருமணம் ஆகாத கன்னிப்பெண்கள் மட்டும் இல்ல திருமணம் ஆனவங்க ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே பாவி விரதத்தை கடைபிடிக்கலாம் பகவான அடைகிறதுக்கு எந்த விஷயங்களுமே தடையா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன் பெண்கள் பீரியட்ஸ் ஆகிட்டாலும் பயப்படாம எப்போதும் போல கண்ணனுக்கான சேவையை செய்யுங்க பெண்மையை தந்ததும் பகவானே பீரியட்ஸ் முடிஞ்சாலும் அது நம்ம உடலுக்குள்ள தானே இருக்கும் இந்த நேரத்துல பெண்கள் உடலுக்கு ஓய்வு தேவை அதனாலதான் ஒதுங்கி இருக்க சொன்னாங்களே தவிர பக்திக்கு எந்த தடையும் கிடையாது பகவானுடைய நாமம் செல்வதற்கு எந்த தடையுமே இல்லை அதே போல பகவானை சேவிக்கவும் எந்த தடையும் இல்லை இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க இனி இந்த விரதத்தை எப்போது முடிக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம் மார்கழி இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவள்ளி நோன்போடு முடியும் மார்கழி பாவை விரதம் இதுதான் ஆண்டாள் இருபத்தி ஏழாவது பாசுரத்துல சொல்லியிருப்பாங்க கூடாரவள்ளி பத்தி ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல சொல்லியிருப்ப இந்த இருபத்தி ஏழாம் தேதி வரும்போதுமே நாம சொல்லலாம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தான் பாவி நோன்ப முடிக்க கூடிய கூடார வள்ளி நாள் இந்த ஜனவரி பனிரெண்டு பாவி விரதத்தை முடிக்கலாம் அன்னைக்கு அலங்காரம் பண்ணிட்டு பகவான சன்னதி போய் தரிசிக்கணும் தொடர்ந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது மார்கழி நாளுமே நாம பகவானுக்குரிய பாடல்களை பாடணும் திருப்பாவையும் படிக்கணும் ஆண்டாள் பொக்கிஷமா நமக்கு முப்பது பாடல்களை தந்திருக்காங்க வேற எதுவும் படிக்கலைனாலும் இந்த முப்பது பாசுரங்களை படிச்சே நாம பகவான அடையலாம் அதற்கான ஒரு எளிய வழிமுறையை தான் ஆண்டாள் நமக்கு தந்திருக்காங்க நாம மார்கழி அதுத்துல கோலம் போட சொல்லி இருக்கும் முன்னாடி விளக்கத்துல கோலத்துக்கு மேல பரங்கிப்பூ வைப்பாங்க பரங்கி பூன்னு சொல்லுவாங்க பூசணி பூன்னு சொல்லுவாங்க ஆனா பரங்கிக்காயும் பூசணிக்காயும் ரெண்டும் வேற வேற வெள்ளை பூசணிக்காய் தான் பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க பெரும்பாலும் வெள்ளை பூசணி இருக்கக்கூடிய பரங்கி பூவைதான் வீட்டு முற்றத்துல போடுற கோலத்துல வைப்பாங்க மார்கழி மாதம் எல்லா ஊர்லயும் நடக்கும் அந்த காலத்துல பெண்கள் அவ்வளவா வெளியே போக மாட்டாங்க ஒரு வீட்டுல கன்னி பொண்ணு கல்யாணத்துக்கு தயாரா இருக்காங்கி பூவை வைப்பாங்க மார்கழி பஜனைக்கு வரவங்க அந்த வீட்டுல பரங்கி பூ இருந்தா நோட் பண்ணி வைப்பாங்க தை மாசம் ஆரம்பிச்சதுமே கல்யாணம் பேசி முடிச்சிடணும் அப்படின்னு அன்னைக்குள்ள ஒரு மேட்ரி மூலி சம்பவமாதான் இந்த பரங்கிப்பூ நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படியே மார்கழி மாசம் பகவான் சேவைக்காக கொடுத்துட்டு தை மாசத்துல ஒரே கெட்டி மேளமாதான் இருக்கும் இப்ப எல்லாம் பூ கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல ஆனா பகவானுக்காக நாம கிடைக்கக்கூடிய பூவை பகவானுக்கு வைக்கலாம் கோலத்திலயே நாம போடலாம் இனி இந்த மார்கழி மாதம்தான் மகாபாரத யுத்தம் நடந்த மாதமும் பகவான் அர்ஜுனருக்கு கீதை உபதேசித்ததும் இதே மாதந்தான் வைகுண்ட ஏகாதசி வரக்கூடியதும் இதே மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தான் வைகுண்ட ஏகாதசியாக வெளிப்படுகின்றோம் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் தான் ஸ்ரீகிருஷ்ணா பகவான் அர்ஜுனருக்கு கீதையை உபதேசித்தது அதனால டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிய கீதை ஜெயந்தியாகவும் கொண்டாடுறோம் அது மட்டும் இல்லாம கிருஷ்ணருக்கு பிரியமான மனைவி அறக்கக்கூடியது ருக்மிணி தேவி இந்த ருக்மிணி தேவியோட பிறந்த நாள் கூட இந்த மார்கழி வளர்ப்பிரி அஷ்டமி நாள்ல தான் கொண்டாடுறோம் ஜனவரி நான்காம் தேதி ருக்மிணி தேவி ஜெயந்தி ஸோ இந்த மார்கழி பாவை நோன்பு இருக்கிறதுனால எனக்கு என்ன நன்மை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம்ல அந்த நன்மைகளையும் சொல்றேன் கேளுங்க இந்த பாவை விரதத்தை மார்கழி மாத விரதத்தை நீங்க கடைப்பிடிச்சீங்க அப்படின்னா நிச்சயம் கண்ணனை அடையலாம் சிவபெருமானுக்குரிய திருவம்பாவை பாடல்களை படித்தால் சிவனடியார்களை அடையலாம் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை சொல்லியிருப்பாங்க இதுவே திருப்பாவையை படித்து கண்ணனை வழிபட்டா நாம கண்ணனையே அடையலாம் அதுதான் இதுல உள்ள ஸ்பெஷாலிட்டி இன்னும் இந்த விரதம் ஏற்கிறவங்க நல்ல கணவனை வாழ்க்கை துணையா அடைவாங்க குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கவங்க அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் நல்ல ஞானம் கிடைக்கும் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல் புத்தியும் தெளிவான சிந்தனையும் கிடைக்கும் பகவானிடம் கொண்ட பக்தி எண்ணம் எப்போதுமே மாறவே மாறாது பலனை எதிர்பார்த்து நாம பண்ண மாட்டோன்னு உங்களுக்கே தெரியும் அதனால பகவானுக்காக இந்த விரதத்தை கடைபிடியுங்க இனி இந்த நோன்பை கடைபிடிக்க வீட்டில் விடலைனா என்ன பண்ணுறது அப்படின்னு பல பேர் கொஷின் கேட்க ரெடியாகவே இருப்பீங்க அவங்களுக்கான பதில் உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தையோ எதையாவது செய்கிறாங்க அப்படின்னா அதை எதிர்த்து எப்படி பண்ணலான்னு நீங்கள் பல பிளான்ஸை வச்சுருப்பீங்க ஸ்கூல்லேருந்து ஒரு இடத்துக்கு போகாதேன்னு சொன்னால் உங்க வீட்டுக்கு தெரியாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவே போயிட்டு வந்துருவீங்க அப்படிப்பட்ட பல சூழ்ச்சிகரமான கண்டிப்பா இருக்கும் வந்தவ தான் பகவானை சேவிக்க விடல அப்படிங்கறதெல்லாம் ஒரு காரணமாவே என்கிட்ட சொல்லாதீங்க ஏன்னா நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்தான் அடிக்கடி பதிவு பண்றீங்க பகவான வழிபடக்கூடியதை யாருமே தடுக்க முடியாது உங்க மனசுல இருக்க பகவானை யாராலேயும் அழிக்க முடியுமா முடியாது தானே ஞாபகம் வைத்து எப்போதும் போல பகவானுக்கான சேவைகளை செய்யுங்க முக்கியமா திருப்பாவை பாசுரத்தை படியுங்க காலையில எழும்பி குளிக்கிறதுக்கு பல பேருக்கு கஷ்டமா இருக்கலாம் நிறைய பேருக்கு கோல்டு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும் அவங்க தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்பாங்க மார்கழி மாதம் கண்டிப்பா எல்லாருமே தலைக்கு குளிக்க தான் சொல்லுவாங்க தலைக்கு குளிக்காம அட்லீஸ்ட் உடம்பையாவது கழுவிக்கோங்க பல பேர் அது கூட கிடையாது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தண்ணி காட்டுற பல ஜீவராசிகள் இருக்கிறாங்க ஒன்னு சொல்ல போனா நான் இருக்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டம் இங்க காலையில கண்டிப்பா தலைக்கு குளிச்சிருவாங்க அது பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய வழக்கம் மற்ற மாவட்டத்துல இருக்கவங்க கூட பழகும் தான் தெரியுது அவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் தலைக்கு தண்ணியே காட்டுவாங்கன்னு அட்லீஸ்ட் இந்த ஒரு மார்கழி மாதமாவது ஒரு குளித்து பகவானை செய்வீங்க இனி நம்ம நெய் ஒண்ணும் பால் ஒண்ணும்னு சொல்லி இருக்கோம் கோவில்ல பிரசாதம் பால் ஆகவே தந்தா என்ன பண்றதுன்னு கேட்கலாம் கோவில்ல தரக்கூடிய பிரசாதம் பகவான் கிட்ட இருந்து தர மாதிரி பகவான் தரக்கூடிய அந்த பிரசாதத்தை மட்டும் ஏற்கலாம் அதுக்காக சட்டி சட்டியா பாலை குடிக்கணும்னு நான் சொல்லல கொஞ்சமா தான் பிரசாதம் தருவாங்க அதை நீங்க தாராளமா சாப்பிட்டுக்கலாம் சரி எதுவுமே பண்ண முடியாது எதுவுமே பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு இருக்கிறவங்க கவலையே படாதீங்க அட்லீஸ்ட் திருப்பாவின் முப்பது பாடல்களையும் தினமும் பாராயணம் பண்ணுங்க அது கூட யாருமே சொல்ல முடியாது படிக்கிற எந்த டைம் வேணாலும் செய்யுங்க இந்த பாவை நோன்பை நோற்றுதான் கோபிகள் அன்னைக்கு கண்ணனை அடைஞ்சாங்க அதையே கடைபிடித்து ஆண்டாலும் கண்ணனை அடைஞ்சாங்க மார்கழி மாதம் பாவை நோன்பை ஏற்ற ஆண்டால் அடுத்த பங்குரி மாதமே அரங்கனுடைய திருவடியை அடைந்து விட்டார் என்னைக்கா இருந்தாலும் பகவானுடைய திருவடிய இந்த பாவை நோன்பு இருக்கிறவங்க கண்டிப்பா அடைவாங்க அதுல எந்த சந்தேகமும் இல்ல ஆண்டால் காட்டிய வழியில தான் நாமளும் பயணிக்கிறோம் நிறைய கொஸ்டனுக்கான ஆன்சரை இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா சுமா க்ரிஸ் இன்ஸ்டாகிராம் ஐடியில் கண்டக்ட் பண்ணுங்க சுமார் ஷி நைன்டி எயிட் அட் ஜிமெயில் டாட் காம் அப்படிங்குற மேலுக்கும் நீங்கள் மெயில் பண்ணலாம் சரியான சந்தேகமாக இருந்தால் நான் சரியான பதிலை கண்டிப்பாக தேடி உங்களுக்கு கொடுக்குறேன் இன்னும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம கிருஷ்ணா ஃபேமிலிக்காக வந்துக்கிட்டே இருக்கு அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு உங்கள் யாருக்காவது கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் மேல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படியே இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா பயனுள்ளதாக இருந்துச்சுல்ல கண்டிப்பாக பயனுள்ளதாகவே இருக்கும் அதனால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் கிருஷ்ண பக்தர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் எல்லாருமே மார்கழி மாதம் பகவானை சேவிக்க தயாராக இருப்போம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம் கிருஷ்ணா கிருஷ்ணா ராதா ராதா ராதே கிருஷ்ணா இவள் கண்ணு மீரா மற்றும் கோபிகா கீதம் புத்தகத்தை ஆர்டர் செய்ய ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு ஜீரோ என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான புத்தகத்தை ஆர்டர் செய்து கொள்ளலாம் புத்தகத்தை வாங்கி படித்து கிருஷ்ண பகவானுடைய பக்தியில் திளைப்போம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம்